வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம் மிஸ்.
இப்போ நம்ம வந்து சொல் தொடர் வண்டி உருவாக்க போகிறோம். என்ன உருவாக்க போகிறோம்?
சொல் தொடர்வண்டி.
உருவாக்கலாமா? எந்த குழு வின் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? எங்கே அடுக்குங்க பார்க்கலாம். ஒரு சொல்லோட இறுதி எழுத்து அடுத்த சொல்லோட முதல் எழுத்தாக ஆரம்பிக்கும். அதை கரெக்டாக பார்த்து அடுக்குங்க. எந்த டீம் கடகடன்னு வைக்கிறாங்க? ஃபாஸ்ட்டாக வைங்கம்மா. வெரி குட், நிரூபன் குரூப் வச்சுட்டாங்க பாருங்க. வெரி குட், ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு பாப்பா, ட்ரை பண்ணு. வேற வைங்க, வேற ட்ரை பண்ணி பாரு, வேற எதை வச்சு பாரு ஃபஸ்ட்டு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. All of you clap your hand. பாரு, நிரூபன் அழகாக வச்சுட்டாங்க. நிரூபன் சொல்லு, என்னென்ன வச்சிருக்கேன்னு சொல்லு பார்க்கலாம். நீங்கள் வைங்க, டக்குன்னு வைங்கம்மா.
குருவி,
ஆ, ஃபஸ்ட்டு குருவி. ம் ஆ, விறகு.
விறகு, மிளகாய்,
விறகுக்கு அப்புறம் என்ன இருக்குமா?
கும்மி,
கும்மி. Very good. Next.
மிளகாய், குச்சி,
ம் ஆ, குச்சி. அப்புறம்
சிப்பி,
ஆ, சிப்பி. சிப்பிக்கு அப்புறம் பின்னல்.
பின்னல்,
வெரி குட், சூப்பராக அடிக்கிட்டீங்க. ம், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க பாருங்க. குருவிக்கு அடுத்து என்ன வரும்? வீல உள்ள வேர்டு வைமா. குருவிக்கு அடுத்து வி. ஆ, வி. அப்புறம் கூல என்ன இருக்கு பாருங்க. ஆ, குச்சி. அடுத்து சி சி சி. ம், சிப்பி. சிப்பிக்கு அடுத்து மின்னல்.
பி,
பின்னல். ஓ, அதை எடுத்துருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். எடுத்துரு, இதை எடுத்துரு, இந்த இதை எடுத்துரு, எடுத்துருமா. ஆல்டர்னேட்டிவாக வைக்கலாம், நீங்கள் இது பண்ணல. சரி கொடுத்துரு, இதை எடுத்துரு. இல்லு முடிஞ்சிச்சுன்னா அடுத்து எப்படி இல்லுல வராதுல்ல, எடுமா. பின்னல் வை பாப்பா, பாப்பா பின்னலை வை. இதை எடுத்துரு, மிளகும் கும்மியும் எடுத்துருமா. எடுத்துருங்க கையில். சரி பரவாயில்ல. எங்கே ரீட் பண்ணுங்க. உங்கள் ட்ரெயின் வந்து கம்மியாக தான் இருக்குது. சொல்லுங்கள், என்னென்ன இருக்குது சொல்லுங்கள்.
குருவி, விறகு,
ஆ ஆ ஆ குச்சி,
குச்சி, சிப்பி, பின்னல்.
பின்னல். ஆ, ஓகே. எந்த டீம் வின் பண்ணாங்க? நிரூபன். வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.